வணக்கம், ஜெய்ஹிந்த். ஆப் சிந்தூரோட 24வது அப்டேட் நினைக்கிறேன். ஒரு முக்கியமான அனாலிசிஸ். ஏன்னா அந்த டஸ்ட் எல்லாம் செட்டில் ஆன பிறகுதான் நமக்கு கொஞ்சம் தெளிவாக என்ன தெரிய இருக்குது அப்படின்றது தெரிய வரும். சைனாவுடைய ஸ்டோரி மற்றும் துருக்கியோடைய ஸ்டோரி, இதை பற்றி கொஞ்சம் லைட்டாக நம்ம டச் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இது ஒரு டீட்டெயில்டு வீடியோ, தயவுசெய்து ஃபுல்லாக பாருங்க. நிறைய விஷயம் இருக்குது. குறிப்பாக டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங்கில் வரணும்னு நினைக்கிறவங்க, டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங்கில் இருக்கணும்னு நினைக்கிறவங்க, ஸ்டூடெண்ட்ஸு, இதோடைய எந்தூசியாஸ்ட் எல்லாருமே மறக்காம பாருங்க. இது இந்த சைனீஸ் ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய 11 ஏர் பேசஸ், குறிப்பாக 9 முக்கியமான ஏர் பேஸை இந்தியாவோட விமானப்படை தாக்குறாங்க. இந்த தாக்குதலுக்கு ஃபர்ஸ்ட் இவங்க தடுப்பு அப்படின்றது இவங்களுடைய ரேடார், அதை கண்டுபிடிக்கணும். உள்ள வரக்கூடிய இன்கமிங் மிசைலை கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது அந்த மிசைலை தாக்கி அளிக்கிறதுக்கான மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம். இது ரெண்டுமே இவங்க சைனாட்டம் தான் வாங்கினாங்க. ஒன்று வந்து HQ9, இதை பற்றி நம்ம நிறையா பேசியிருக்கிறோம். ஒன்று வந்து லை 18 சொல்லக்கூடிய LY-80. இப்போ இந்த HQ9ஓட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 100லேருந்து 150 கிலோமீட்டர். ஸோ ட்ரோன் வந்தாலோ இல்லை விமானம் வந்தாலோ இல்லை நம்மளுடைய ஏவுகணை போனாலோ அதை தடுக்கணும். அதுதான் அதோடைய அடிப்படை வேலை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா LY-80, இந்த ரெண்டுமே இந்த போர்ல கம்ப்ளீட்டா காலியா இருக்கு. எப்படின்னா ரெண்டு ஃபேக்டர். ஒன்னு, நம்ம அந்த சிஸ்டத்தையே நேரடியாக அடிச்சிருக்கிறோம். வரக்கூடிய ஏவுகணை இந்த விமானத்தளத்துல விழாம இருக்கிறதுக்கு, அங்க இருக்கக்கூடிய விமானங்களை பாதுகாக்கிறதுக்கு இது தடுப்பு பண்ணணும். அதை பண்ணல. ரெண்டாவது, தன்னைத்தானே காப்பாத்திக்க முடியல. ஸோ HQ9 சுட்டு வீழ்த்தப்பட்டதை நேற்று மீடியா பிரீஃபிங்ல ஆதாரங்களோட, புகைப்படங்களோட, சேட்டலைட் இமேஜோட வெளியிட்டிருக்காங்க. அதோட போட்டோஸுமே நம்ம வாட்ஸ்அப் மற்றும் telegram சேனல்ல போட்டிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா லீ 80, LY-80, இதுவுமே கிட்டத்தட்ட அதே மாதிரி யூஸ்லெஸ்ஸாக தான் இருக்குது. இதுவுமே எந்த விதமான தடுப்பு நடவடிக்கையிலும் எடுக்கல. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய போர் விமானங்கள் J-10 மற்றும் JF-17, இதுவுமே அந்த மீடியா பிரீஃபிங்ல அதை பற்றி நம்ம தனியாக பேசுவோம். எத்தனை விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு தெரியல. பட் இவங்களுடைய இன் சர்வீஸ் வெர்சஸ் ஆபரேஷனல் அப்படின்னு ஒரு ரேஷியோ இருக்கு. உதாரணத்துக்கு நீங்க 100 விமானங்கள் சர்வீஸ்ல வச்சிருக்கீங்கன்னா அதுல எத்தனை விமானங்கள் பறக்கும் தன்மையை ஒரு திறன் கொண்ட இருக்கு அப்படின்றதுதான். ஸோ இப்போ 100 கார் வச்சிருக்கீங்க, ஒரு 80 கார் இருக்குன்னா 80% உங்களுடைய ஆப்ரேஷன் கேப்பபிலிட்டி அப்படின்னு சொல்லலாம், ரெடினஸ்ன்னு சொல்லலாம். இங்க அது 50% கம்மியா இருக்கு. ஏன்னா JF-10ல குறிப்பா இன்ஜின் ப்ராப்ளம் அவங்களுக்கு ரிப்பீட்டடா வந்துகிட்டே இருக்கு. அதே மாதிரி ரேடார் ப்ராப்ளம் ரிப்பீட்டடா வந்துருக்கு. ஸோ இவங்களுடைய படைபலம் இந்த 85 இந்திய விமானங்களுக்கு எதிராக இவங்க 45 விமானங்களை ஏன் கம்மியா வச்சாங்க அப்படின்னா இவங்களுடைய ஆப்ரேஷனல் ரெடினஸ் அப்படின்றது ரொம்ப கம்மியா இருக்கு, குறிப்பா J-10 ரக விமானங்கள்ல. அடுத்தது BVRMs அப்படின்னு சொல்லக்கூடிய பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் மிசைல்ஸ். இப்போ ரெண்டோட விமானப்படையுமே 9ஆம் தேதி காலையில ஒண்ணுக்கு ஒண்ணு எதிர்த்தாப்புல நிக்குது. ஆனால் ரெண்டுமே எல்லையை கிராஸ் பண்ணல, அவங்கவுங்க இடத்துல இருக்கிறாங்க. இப்போ இந்த மிசைல் ஒன்று விமானத்தை தாக்கணும், இந்திய விமானங்களை தாக்கணும். ரெண்டாவது இந்தியாவுடைய உள்ள வரக்கூடிய, அதாவது இங்க இருக்கக்கூடிய டார்கெட்ஸை வந்து குறி வச்சு தாக்கணும். Air to surface missile. So இவங்க டார்கெட் பண்ணது ஆதம்பூர் ஏர்பேஸ், அங்கதான் S-400 இருக்கு, நக்ரோட்டா ஏர்பேஸ் மற்றும் ஜம்மு, பட்டான்கோட், ஸ்ரீநகர், இந்த மாதிரி எந்த ஒரு ஏர்பேஸையுமே, பட்டான்கோட் இந்த மாதிரி எந்த ஏர்பேஸையுமே இந்த PL-15 தாக்க முடியல. ஒரு PL-15 முழுசா வெடிக்காம அது ஃபியூவல் பேர்ன் ஆகி கீழே விழுந்து அப்படியே முழு மிசைல் நமக்கு கிஃப்டா கிடைச்சிருக்கு பட்டிண்டால. இப்போ PL-15 hit versus miss ratio, நீங்க 100 மிசைல் ஃபயர் பண்றீங்க, அதுல எத்தனை தாக்குது, எத்தனை அவங்களால தாக்க முடியல. அதுவுமே பாத்தீங்கன்னா படு கேவலமா தான் இருக்கு. ஸோ PL-15 அப்படின்றது இவங்களுடைய பிரம்மாஸ்திரம் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா மேக் 4ல போகக்கூடியது, 3க்கும் அதிகமான வேகத்துல போகக்கூடியது. அதே மாதிரி 250ல இருந்து 300 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல அவங்க கிளைம் பண்ணாங்க. அதுவுமே இங்க டோட்டலா போய்த்து போயிருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா இத்தனை தாக்குதல் நடத்தி pakistan ஆல ஒரு கிரவுண்ட் டார்கெட்டை கூட சரியா வந்து அடிக்க முடியல. ஒரு சில சேதங்கள் தவிர 98% வந்து இந்தியாவுடைய எந்த ஒரு மிலிட்டரி பேஸையும் அவங்களால தாக்க முடியல. அடுத்தது பாத்தீங்கன்னா சீனாவுடைய ட்ரோன். சீனாவுடைய ட்ரோன்ல முதல்ல பாத்தீங்கன்னா CH-4 அப்படின்ற ட்ரோன். CH-4 இவங்களுடைய மேல் அப்படின்வாங்க, மீடியம் ஆல்டிடியூட் லாங் என்டியூரன்ஸ் அப்படின்றது. இது இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம MQ-9 சொல்லக்கூடிய ரீப்பர் ட்ரோன், யூஎஸோட ரீப்பர் ட்ரோன் நம்ம வாங்கினா ஹவுத்திகள் கூட சுட்டு வீழ்த்துறாங்கன்றதை பார்த்தோம். இந்தியா ஒரு மிகப்பெரிய ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அப்பயும் நிறைய கிரிட்டிசிசம் வந்துச்சு, இந்தியா ஏன் வாங்குறாங்க, இது சுட்டு வீழ்த்தப்பட்டுருச்சு ஹவுத்திகள்ன்ட்டு. எந்த ஒரு பொருளுமே, அதாவது விமானமா இருக்கட்டும், ஆளில்லா விமானமா இருக்கட்டும், ட்ரோனா இருக்கட்டும், இல்லை உங்க ஏவுகணைகளாக இருக்கட்டும், அதை சுட்டு வீழ்த்துறதுக்கான டெக்னாலஜி இன்னைக்கு இருக்கு. எதுவுமே நீங்க வானத்துக்கு போச்சுன்னா அது சேஃபா திரும்ப வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதை சுட்டு வீழ்த்துறதுக்கான தொழில்நுட்பமும் இன்னைக்கு அதிகமா இருக்கு. ஹிட் வர்சஸ் மிஸ், நீங்க மிஷன்ல என்ன சாதிக்கிறீங்க அப்படின்றதுதான் முக்கியம். அடுத்தது பாத்தீங்கன்னா இவங்களுடைய விங் லாங் 2 அப்படின்ற இன்னொரு ட்ரோன், இதுவும் medium altitude long endurance drone. இதையும் பயன்படுத்தி இருக்கிறாங்க ரெக்கனசன்ஸ்க்காக, வேவு பார்க்கறதுக்காக. இதை பறக்க விட்டு இவங்க கிட்டத்தட்ட டெல்லி வரைக்கும் வரலாம். அதான் இவங்க போய் ப்ரெஸ் பிரீஃபிங்ல போய் சொன்னாங்க, நாங்கள் டெல்லி வரைக்கும் வந்து வேவு பார்த்துட்டு போனோம், நாங்கள் எதுவும் திரும்ப பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அவர் டெல்லி வரைக்கும் வந்தால் குண்டு போட வேண்டியதுதானே, எதுக்கு வேவு பார்த்துட்டு திரும்ப போறீங்க? இதுவுமே சுட்டு வீழ்த்துறதுக்கான சான்று வந்து வந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா புராக் அப்படின்ற ஒரு ட்ரோன், இது யூஏவின்னு சொல்லுவாங்க, ட்ரோன் அப்படின்றது லேமன் லாங்குவேஜ், பரவாயில்ல. புராக் ட்ரோன் அப்படின்றது இதே CH-4 உடைய இன்னொரு வேரியன்ட். இது லோக்கலைஸ்டா pakistan லயே பண்ணது. இவங்க ரெண்டு பேரும் கூட்டு தயாரிப்புன்னு சொல்லுவாங்க, ஒன்றும் கிடையாது. அந்த சீனாவுடைய ட்ரோனை வாங்கி அதில் பச்சை பெயிண்ட் அடிச்சு நட்சத்திரம் போடுறது தான் இவங்களுடைய டெக்னாலஜி. இதை இவங்க மாஸ் ப்ரொடியூஸ் பண்ணாங்க, ஆயிரக்கணக்கான ட்ரோன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. இதுவுமே கம்ப்ளீட்டா காலியா இருக்கு. ஸோ china கிட்ட இருந்து வாங்கின எந்த ஒரு ஆயுதமுமே ஏர் டிஃபென்ஸ் ஆயுதமுமே வேலை செய்யல. அந்த ஏர் டிஃபென்ஸ் ஆயுதத்தை இந்தியா தாக்கி அழிச்சிருக்கு. HQ9 வேலை செய்யல, LY-80 வேலை செய்யல, இவங்களோட CH-4 வேலை செய்யல, புராக் வேலை செய்யல, வாங்லாங் 2 அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா வேலை செய்யல. டோட்டலா சைனீஸ் எக்யூப்மெண்ட்டை காலி பண்ணிருக்குது இந்தியா. இப்போ அடுத்தது வாங்க துருக்கிக்கு. துருக்கி இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலமா கொடுத்தது சங்கர் அப்படின்னு சோங்கர் அப்படின்ற ஒரு ட்ரோன். இந்த சோங்கர் ட்ரோன் அப்படின்னு பாத்தீங்கன்னா 45 கிலோ எடை எடுத்துட்டு போகக்கூடியது. அதிகமான வாரட்டை கிரெனேட்ஸை எடுத்துட்டு போய் நீங்க வந்து ஒரு பெரிய ஒரு டெஸ்ட்ரக்ஷனே பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு துபாய் நினைக்கிறேன் டிஃபென்ஸ் எக்ஸ்போல என்னுடைய நண்பர் பார்த்துட்டு சொன்னது, இது மட்டும் pakistan கையில கிடைச்சதுன்னா அவ்வளவுதான், நம்ம இதுக்கு ஈக்குவலா ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னாங்க. அதை நான் பத்தி சில அதிகாரிகள்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது பார்க்கலாம் நம்மளுடைய டெக்னாலஜி இருக்கு, இது எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்க்கலாம்னு பார்த்துருக்கோம். சங்க ட்ரோன் இவங்க அதிகமாக இப்போ இந்தியாவை டார்கெட் பண்றதுக்கு, குறிப்பாக பொதுமக்களை டார்கெட் பண்றதுக்கு 45 கிலோ எடை எடுத்துக்கிட்டு கிட்டத்தட்ட 40ல இருந்து 50 நிமிஷம் பறக்கக்கூடியது. இதுவும் ஒண்ணு விடாம சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு இந்தியாவுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னால. இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ல ஒன்னு கைனடிக் டைரக்ட் ஹிட் நம்ம L-70 கன்னை வச்சு சொல்றது, இன்னொன்னு பாத்தீங்கன்னா நான் கைனடிக் நம்ம ஜாம் பண்றது. இப்போ எதை வச்சு GPS jam பண்ணாங்க, DRDO direct எனர்ஜியா, அதுக்குள்ள நம்ம போக விரும்பல. பட் இதுவுமே கம்ப்ளீட்டா காலியா இருக்கு. அடுத்தது பைராக்டர் TB2, உலகத்துக்கு நாங்க வந்துட்டோம் ட்ரோன் அப்படின்னு சொல்லி இவங்க காமிச்சிக்கிட்டு இருந்தது. அதுவும் ராஜஸ்தான்ல ஜெய்சல்மர்ல சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. அதோட பாகங்கள், சிதைந்த பாகங்கள்லாம் பார்த்தா அதோட வீடியோஸ்லாம் நம்ம போட்டிருக்கோம் ஏற்கனவே. அப்புறம் பாத்தீங்கன்னா பைராக்டர் அக்கின்சின்னு சொல்லக்கூடிய ட்ரோனு, இது high altitude long endurance drone. இதை வச்சுதான் நீங்க ஏர் டாமினேஷன் பண்ண முடியும். ISRன்னு சொல்லக்கூடிய ஆப்ரேஷன்ஸ், இன்டெலிஜென்ஸ், ரெக்கி, சர்வேலன்ஸ் போன்ற ஆப்ரேஷன்ஸ் நீங்க பண்ணலாம். அதுவும் இந்தியாவால சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா துருக்கியோட இஹா E3 அப்படின்ற காமிகாசி ட்ரோன், இதை சூசைட் ட்ரோன் சொல்லுவாங்க, நேரா வந்து இடிச்சு வெடிக்கிறது. அதுவும் கம்ப்ளீட்டா காலியா இருக்கு. இதுல ஒரே ஒரு சில ட்ரோன்ஸ் மட்டும் இவங்க மிஸ் பண்ணி 1-2 விழுந்திருக்கு பஞ்சாப் போன்ற பகுதிகளில். கிட்டத்தட்ட 99.99% இவங்களோட ட்ரோன் எல்லாமே சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. இப்ப அமெரிக்காவோட இதுக்கு வரும். F-16s நேத்து விமானப்படை அதிகாரி சொல்லும் பொழுது ஒரு ஹைடெக் அப்படின்னாரு. ஹைடெக் விமானம் அப்படின்றது F-16 தான் சூசகமா சொன்னாரு. எத்தனை விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்குன்னு எங்களுக்கு தெரியும், ஆனா இப்ப மிஷன் போயிட்டு இருக்கிறதுனால அங்க சொல்ல விரும்பல அப்படின்ட்டு. அதுல பொறுத்திருக்க போட்டிருக்கக்கூடிய ஆம்ராம் மிசைல்ஸ், சைட் விங்கர் மிசைல்ஸ்னு வாங்க, இதை வச்சுதான் போன முறை நம்மளுடைய விங் கமாண்டர் அபிநந்தனுடைய விமானத்தை வந்து சுட்டு வீழ்த்தினாங்க. இதுவும் பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் மிசைல்ஸ், தொலைதூரத்துல இருந்து 50-60 கிலோமீட்டர் இருந்து சுடக்கூடியது. இந்த மிசைலும் கம்ப்ளீட்டா ஃபெயிலா இருக்கு. இப்போ இந்தியாவுடைய இடத்துக்கு வருவோம். இந்தியாவுடைய ஆகாஷ் மற்றும் Akash NG air to surface missile, surface to surface missile ரெண்டுமே எப்படி எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது அவங்களுடைய விமான நிலையங்கள் மேல அப்படின்றத நம்ம ஏற்கனவே டீட்டெயிலாக பார்த்தோம். S-400 இப்போ எல்லா செய்திகளையும் போட்டிருக்காங்க, நம்ம S-400 use பண்றோம்ன்ட்டு. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எனக்கு இருக்கக்கூடிய சிற்றறிவுக்கு பார்க்கக்கூடிய வரக்கூடிய அனாலிசிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா S-400 நம்ம ஒன்றும் யூஸே பண்ணல. நம்மளுடைய டிஃபென்ஸ் சிஸ்டத்துல வெறும் 10% தான் நம்ம இது வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்றது இந்த சப்ஜெக்ட்லேயே ஊறி இருந்த ஒரு மூத்த ராணுவ அதிகாரி என்கிட்ட சொன்னது, ஒரு ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி என்கிட்ட சொன்னது, வெறும் 10% தான் நம்ம பவரே காமிச்சிருக்கிறோம் அப்படின்றது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரஷ்யாவோட இன்னைக்கு அறிவிப்பு வந்திருக்கு, S-500 500 kilometre வரைக்குமான. அப்போ 500 கிலோமீட்டர் அப்படின்றது pakistan ல இருந்து எந்த விமானமும் இனிமே தரையேற முடியாத அளவுக்கு, நீங்க விண்ணுக்கு செலுத்தவே முடியாத அளவுக்கு ஒரு சிஸ்டம் அது. ஏன்னா 500 கிலோமீட்டர் கவர் பண்ணுது. S-500 இந்தியாவும் ரஷ்யாவும் கூட்டா இந்தியால தயாரிக்கணும் அப்படின்ற ஆஃபரை அவங்க கொடுத்துருக்காங்க S-500. இப்ப அமெரிக்காவுடைய செய்திகள் எவ்வளோ பொய் செய்திகள் வருது அப்படின்றத மட்டும் பாருங்க. ஏன்னா ஏற்கனவே பயங்கர கடுப்புல இருக்காங்க S-400 வாங்கினதுல. இப்ப S-500 India வாங்குச்சுன்னா இந்தியாவுக்கு எதிரான எல்லா செய்திகளையும் அவங்க இப்ப பரப்பி விடுவாங்க. இப்போ இவங்களுடைய மார்க்கெட், அதாவது சீனாவுடைய ஆயுத வியாபாரம் அப்படின்றது கிட்டத்தட்ட $7 பில்லியன். நம்ம இப்பதான் 1 பில்லியனை டச் பண்ண போறோம். இவங்க கிட்ட இருந்து யார் யாரெல்லாம் வாங்கணும்னு இப்போ வரைக்கும் இப்போ இது கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிரிக்கால நைஜீரியா மற்றும் அல்ஜீரியா இவங்க JF-17 மற்றும் pl 15 ரக BVRMஸ் வாங்கணும்னு பாக்குறாங்க. அடுத்தது மிடில் ஈஸ்ட்ல பாத்தீங்கன்னா சவுதி மற்றும் UAE HQ 9 வாங்கணும்னு பாக்குறாங்க. அரபிகளுக்கு ரெண்டு பேருக்குமே தெரியும் இங்க இது என்ன கதையாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய காலத்துல ஃபாலோ பண்ணி அந்த அப்டேட் கொடுப்போம். அப்புறம் சவுத் ஈஸ்ட் ஏஷியால பாத்தீங்கன்னா தாய்லாந்து இவங்க கிட்ட இருந்து VT-4 அப்படின்ற டேங்கை வாங்கினாங்க. அது பாதி நேரம் கேரேஜில் தான் நின்றுட்டு இருக்கனால செகண்ட் ஆர்டரையே தாய்லாந்து வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவங்களுடைய மார்க்கெட்டை காலி பண்ண வேண்டிய ஒரு கடமை இருக்குது. இதை ஹைலைட் பண்ணணும். இந்தியன் மீடியா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியால அதை பண்ணாம தொண்டை தண்ணி வத்த கத்துக்கிட்டு வாட்ஸ்அப்ல வர எல்லா மெசேஜும் தூக்கி போட்டு பிரேக்கிங் நியூஸா போட்டு உட்காந்துருக்காங்க. சாரி டு சே, இந்தியாவுடைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியால ஒருத்தர் கூட டிஃபென்ஸ் கரஸ்பாண்டன்ட் வார் ரிப்போர்ட்டிங் எப்படி பண்ணணுன்ற அந்த ஒரு எக்ஸ்பர்டீஸ் இல்லாம இருக்குதுங்க. ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில நம்ம மீடியா இருக்குது. இன்டர்நேஷனல் மீடியா நம்மளை பத்தி என்ன பேசுறாங்க அதை இன்ஃபுளுன்ஸ் பண்றது அடுத்தது. நம்ம ஊர்லயே பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஒன்றும் ஹைலைட் பண்ற அளவுக்கு யாருமே கிடையாது. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்மளுடைய மிசைல் சிஸ்டம், குறிப்பா ஆகாஷோட கஸ்டமர்ஸ் யார் யாரு? அர்மேனியா ஏற்கனவே 6000 கோடிக்கு ஆர்டர்ஸ் அவங்க பிளேஸ் பண்ணிட்டாங்க. தாய்லாந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம கூட. Malaysia, Belarus, Morocco, UAE, Egypt, Brazil, Philippines மற்றும் வியட்நாம். இதுல அரபி நாடுகளை தவிர மிச்சது பாத்தீங்கன்னா எல்லாமே சீனாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய நாடுகள். இந்த நாடுகள் இப்போ இதை வாங்குறதுக்கான லைவ் பேட்டில் டெஸ்ட்டை இந்தியா பண்ணி காமிச்சிருச்சு. வரக்கூடிய காலங்கள்ல ஆகாஷோடைய அந்த இதுன்றது மார்க்கெட்டுன்றது மிகப்பெரிய லெவல்ல வரும். ஆனா அந்த ஆகாஷ் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய நிறுவனங்கள் மேல ஃபால்ஸ் அலிகேஷன், எப்படி ஹிண்டன்பர்க் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு அடானியோடைய ஷேரை இது பண்ணி அதுக்கு சம்பந்தமா சில காங்கிரஸ் தலைவர்கள் கூட பேசிட்டு வந்தாங்கன்ற அந்த என்கொயரியில இப்போ இஸ்ரேல்ல பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி ஒரு நிறுவனத்தை காலி பண்ணணும் அப்படின்றதுல குறிப்பா ஆகாஷ் சம்பந்தப்பட்ட தனியார் நிறுவனங்கள் மற்றும் அரசு நிறுவனங்கள் இவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா எல்லா விதமான வேலையும் பண்ணி இதை காலி பண்றதுக்கு பார்ப்பாங்க. ஆகாஷ் அது மாதிரி இந்த தொழில்நுட்பம் அரசாங்கத்துக்கிட்ட தான் இருக்கு. தனியாரை உள்ள கூப்பிட்டுட்டு வந்து ஒரு வருடத்துக்கு 1000 மிசைல்ஸ் அளவுக்கான ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி இந்தியா வளர்த்துக்கிட்டாங்கன்னா எல்லா நாடுகளும் நம்மளை நம்பி வருவாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் இருக்கு. First cost. Patriot S-400 HQ-9 அளவுக்கான காஸ்ட் இது கிடையாது. இதோட விலை கம்மி, ரொம்ப காம்ப்ரஹென்சிவ். இதுல எல்லா சிஸ்டமுமே இருக்கு. முழுவதும் ஒரு இந்திய தயாரிப்பு. ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி மட்டும்தான் இப்போ நமக்கு வந்து ஆர்டர்ஸ் வரும்போது எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கணும். ரெண்டாவது, இந்தியா கிட்ட இருந்து வாங்கும்போது இந்த அமெரிக்காவுடைய சித்து விளையாட்டு இந்த மாதிரி போன்ற சித்து விளையாட்டுகளை இந்தியா பண்ணாது. அர்மேனியாக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய பூஸ்ட் கிடைச்சிருக்கு. இந்த முறை அசர்பைஜான் துருக்கியோட ட்ரோன்ஸ் எடுத்துட்டு இது பண்ணாங்கன்னா அர்மேனியாவுடைய அதிகாரிகள் இங்க இருக்கிறாங்க, அவங்க அந்த லெசன்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இனி இந்த வெப்பன்ஸ் எங்கெங்கெல்லாம் போகுதுன்னு பாருங்க. இப்போ இது வெறும் ஜஸ்ட் இந்தியா pakistan பிரச்சனை வாரு அப்படின்னு மட்டும் பார்க்காதீங்க. ஒரு பக்கம் வெஸ்டர்ன் வெப்பன்ஸு, இன்னொரு பக்கம் சைனீஸ் வெப்பன்ஸு, ரெண்டுமே இங்க ஒரு ரெண்டு பெரிய இராணுவத்தால சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. இதோட விளைவுகள் மிக மிக அதிகமா இருக்கும், பாசிட்டிவாகவும் சரி நெகட்டிவாகவும் சரி. இப்போ இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய விமானங்களை சுட்டி வீழ்த்திட்டாங்க அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு செய்தியை கிளப்பி விட்டு 5 விமானம், 6 விமானம், 10 விமானம் எல்லாம் கேட்டு வந்து வெஸ்டர்ன் மீடியால கதை சொல்லிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு சீனாவுடைய இந்த JF-17 தயாரிக்கக்கூடிய நிறுவனம், J-10 தயாரிக்கக்கூடிய நிறுவனம் செங்டு ஏவியேஷன் பார்த்தீங்கன்னா அந்த பங்கு சந்தை 36% வெளியே போகுது, அதிகமாக போகுது. அதன் பிறகு நம்ம சைட்ல இருந்து செய்திகள் வர ஆரம்பிச்ச பிறகு அந்த பங்கு அப்படியே கீழே சரியுது பாருங்க. அடுத்த நாள் 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா காலையில திரும்பவும் அந்த பங்கு வந்து கீழே சரியுது. அதன் பிறகு இவங்களுக்கு ஆயுத வியாபாரம் இதாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு திரும்பவும், ஏன்னா கவர்மெண்ட் ஃபண்டிங், கவர்மெண்ட் போய் இந்த கம்பெனினால கவர்மெண்ட் பங்குகளை திரும்பவும் வாங்கலாம், உடனடியாக அவங்க வந்து பூஸ்டப் பண்றாங்க. இப்ப சைனாவுடைய ஸ்டோரி என்ன அப்படின்னா, நாம வச்சிருக்க சிஸ்டம்ஸ் எல்லாம் ரொம்ப அட்வான்ஸ் சிஸ்டம்ஸ், பாகிஸ்தானியர்களுக்கு அனுபவம் பத்தல, பாகிஸ்தானியர்களுக்கு வந்து திறன் பத்தல, ப்ரொஃபஷனலிசம் இல்லை, அவங்களுக்கு சரியா ஹேண்டில் பண்ண தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை போட்டு நேற்று முழுக்க அவங்க சோசியல் மீடியாவான வைபோல அந்த தகவலை பரவிட்டாங்க. ஆனா அவங்க மக்களே கொஞ்சம் பேர் அதை நம்புற மாதிரி இல்லை. அது எப்படி வந்து நீங்க ட்ரைனிங்லாம் கொடுத்துருப்பீங்களா, இத்தனை வருஷமா நீங்க கூட்டம் தானே தயாரிச்சீங்க, அது எப்படி அவங்களுக்கு ட்ரைனிங் பத்தாதுன்னு சொல்லிட்டு. இப்போ ஹைலைட் நான் என்னன்னு சொல்றேன் உங்களுக்கு, திபெத் எல்லையில, இந்திய திபெத் எல்லையில மற்றும் அருணாச்சல்ல நம்மள ரஃபேல் கொண்டு போய் அங்க டிப்ளாய் பண்ணோம் அப்படின்றத பார்த்தோம். அடுத்த நாள் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு டிக்டாக்ல ஒரு வீடியோ வெளியிட்டாங்க. அந்த HQ9 1 2 கிடையாது, வரிசையா ஒரு 10 HQ9 defence system இருக்கு. அந்த ராக்கெட்ஸ்லாம் போய் தாக்கி அழிக்கிற மாதிரிலாம் பயங்கரமான ஒரு எஃபெக்டோட ஒரு வீடியோ எல்லாம் போட்டாங்க. இப்ப அங்க இருக்கிறவங்கள வீரர்களோட நிலைமை நினைச்சு யோசிச்சு பாருங்க. இந்த HQ9 தடுக்க கூட முடியல, அது விட்டுருங்க, அதே அதால காப்பாத்திக்க முடியல. இதை வச்சு இவங்க திபெத்ல உள்ள பகுதியில அருணாச்சல் வரைக்கும் பாத்தீங்கன்னா, குறிப்பா லே லடாக் பகுதிகளில் இதை வச்சு இந்தியாவுடைய பார்டரை நாங்க உங்களை அடிச்சிருவோம், உங்களை விமானங்களை இந்த மாதிரி உள்ள வர முடியாது, இது பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இந்த கம்ப்ளீட் இந்தியா china பார்டர்லயே இது மிகப்பெரிய லெவல்ல ஈக்குவேஷனை சேஞ்ச் பண்ணும். அதை பத்தி நம்ம தனியா இன்னொரு நாள் பேசுவோம். இந்த இடத்துல இந்தியா இதை எப்படி மார்க்கெட் பண்றாங்க, எதிரி நாட்டோடைய வெப்பன்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு இந்தியா தாக்கி அழிச்சிருக்குன்றத உலகத்துக்கு எப்படி கொண்டு போறாங்கன்றதை பொறுத்து இது அமையும். அடுத்த காணொலியில டீட்டெயில் அப்டேட்டை பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்.